மார்ச் 10க்கு பிறகுதான் கனமழை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கு. எப்பொழுது எந்தெந்த மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஒவ்வொரு நாளும் மிக துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிப்புகளில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மார்ச் 10ஆம் தேதி வரை மழை மிக குறைவாக இருந்தாலும் அதற்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையினுடைய தீவிரம் பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. இதில் அடுத்து வரக்கூடிய 2 வார காலகட்டத்திற்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்களில் மட்டுமே அந்த லேசான மழை பொழிவு இருந்தாலும் எப்பொழுது கனமழையினுடைய தீவிரம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை குறித்து நம்ம மிக விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை மேலும் அதிகரிக்கும். ஏன்னா இதுவரைக்கும் பகல் நேரங்களில் மிக மிக கடுமையான வெப்பம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பதிவாகிட்டு இருந்துச்சு. அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் பொறுத்தவரை மேலும் தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்கிறது. பெரும்பாலான மாவட்டங்கள், அதிலும் குறிப்பாக வட தமிழக உள் மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் பொறுத்தவரை மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மார்ச் மாதம் தொடங்க இருக்கிறதுனால தமிழ்நாடு முழுவதும் இனி வெயிலுடைய தீவிரம் பொறுத்தவரை மேலும் அதிகரிக்கும். ஏன்னா இதுவரைக்கும் உங்களுக்கு வட தமிழக உள் மாவட்டங்கள் மட்டும்தான் நம்ம சொல்லி கொண்டிருந்தோம். இப்போ நமக்கு தமிழ்நாடு முழுவதுமாகவே பகல் நேரங்களில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை கண்டிப்பாக மேலும் அதிகரிக்கும். இந்த கனமழை அப்படிங்கிறது எப்பொழுது தொடங்கும் அப்படிங்கிறதும் நீங்கள் கேட்டிருந்தீங்க. இப்போ ஏற்கனவே சொன்னது போல மார்ச் 10ஆம் தேதி வரைக்கும் பெருமளவில் நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. அதற்கடுத்து வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக நமக்கு ஒரு கனமழை பொறுத்தவரை தென் மாவட்டங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட போன்ற இடங்களில் நமக்கு பரவலாக கனமழை அப்படிங்கிறது மேலும் அதிகரிக்கக்கூடும். அதனால சற்று கவனமாக இருந்து கொள்ளுங்க. மார்ச் 15 முதல் 30 தேதிகளுக்குள்ளாக தென் மாவட்டங்கள் மற்றும் டெல்டாவில் ஆங்காங்கே சில இடங்களில் பரவலாக நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் தொடர்ந்து உங்களுக்கு எல்லா தேதிகளும் அறிவிக்கப்பட்டு வருது. இந்த வருஷம் பொறுத்த வரைக்கும் இப்போவே நமக்கு பகல் நேரங்களில் 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் அதிகமாக பதிவாகி கொண்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பரவலாக நமக்கு வெயிலுடைய தீவிரம் பொறுத்தவரை மேலும் பகல் நேரங்களில் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் சற்று தீவிரமாகவே காணப்படும். அதே போல கடந்த 24 மணி நேரத்திலும் தமிழ்நாட்டில் மழை ஏதும் பதிவாகலை. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மழை பதிவாக வாய்ப்பில்லை. அதை தொடர்ந்து பனிப்பொழிவு பற்றி கேட்டிருந்தீங்க, எந்தெந்த மாவட்டங்களில் பனிப்பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும்னு சொல்லிட்டு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் பனிப்பொழிவினுடைய தீவிரம் தமிழ்நாட்டில் அதிகமாக பதிவாக வாய்ப்புகள் கிடையாது. இப்போவே நிறைய மாவட்டங்கள் கிட்டத்தட்ட 85% வரைக்கும் பனிப்பொழிவு குறைந்திருக்கு. நண்பர்களே, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.